Hey people, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பார்த்தீங்களா, நம்ம மூவி படுத்து கிடக்கான். இந்த பையன் யானே தெரியல, இப்போல்லாம் சோம்பேறியாக இருக்கான், ரொம்ப ரொம்ப லேசியாக இருக்கான். நம்ம குண்டூசி எப்படி இந்த பீன்ஸை பார்த்தா அங்கேயும் இங்கேயும் துள்ளி துள்ளி விளையாடுது, அவனை மாதிரிலாம் இருக்கவே மாட்டேங்கிறான். ரொம்ப வெயிட் போட்டுட்டான், சோம்பேறியாக இருக்கான். இந்த மாதிரி தான் வந்து வந்து படுத்துக்கிறான் சோம்பேறித்தனமாக. இங்கே பாருங்க, லேசியாக இருக்கான் பார்க்கும்போதே, ஒரு மாதிரி மந்தமாக இருக்கான். சில சமயம் நல்லா தலை குப்பை படுத்து கிடக்கான், மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்க்குற மாதிரி அப்படி படுத்து கிடக்கான். இந்த பையன் ஏன் தான் இப்படி இருக்கானே தெரியல. இந்த கிளைமேட்டுக்கு இப்படி இருக்கானா, இல்லாட்டி இவன் நேச்சரே இதானா அப்படின்னு என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்லாம் நல்லா தான் விளையாடுவான், இப்போ தான் ஓவர் வெயிட் போட தான் ரொம்ப லேசியாக இருக்கான். ஏன் இப்படி இருக்கானே தெரியல. அதனால் உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீசனுக்கு இப்படி வந்துட்டு லேசியாக இருக்கானா, இல்லாட்டி உனக்கு எதுவும் உடம்பு தான் எதுவும் சரியில்லையா என்னன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.